Quit India, வெள்ளையனே வெளியேறு போராட்டம்.
என்ன ஆரப்பாளையம் சிறையில் இருந்து மதுரை கலெக்டர் அலுவலகம் வரை 2 கையிலும் விலங்கிட்டு கடுமையான வெயிலில் மதுரை வீதிகளிலே அழைத்து வந்து அந்த மதுரை கலெக்டர் அலுவலகத்தின் படிகளில் ஏறி, அந்த படிகளில் ஏறினவுடனே இடது பக்கம் ஒரு அறை இருக்கிறது. அந்த அறையில் தான் என்னை கொண்டு போய் நிறுத்தினார்கள். அங்குதான் உஸ்மான் அலி என்ற மேஜிஸ்ட்ரேட் எனக்கு 6 மாத சிறை தண்டனை விதித்து அலிப்புரம் சிறைக்கு அனுப்பி வைத்தார். எந்த படிக்கட்டுகளில் விலங்குடன் ஏறினேனோ அதே படிக்கட்டுகளில் சுதந்திர இந்தியாவில் கலெக்டராக அந்த படிக்கட்டுகளில் ஏறி கலெக்டராக அமர்ந்தேன். நாம் நாடு சுதந்திர இந்தியாவை எப்படி உருவாக்க வேண்டும், காந்தியடியுடைய கனவை எப்படி நனவாக்க வேண்டும் என்றுதான் மாணவர்களும் இளைஞர்களும் முன்வர வேண்டும்.